வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு குட் ஃப்ரைடேனால மார்க்கெட் இல்லை. எதை பத்தி பேசலாம்னு நினைச்சோம். நேற்று மார்னிங் வந்து துயரமான செய்தி, இன்னைக்கு காட்டால தத்துவ பேச்சில் பார்த்துருப்பீங்க, டேனியல் கேஹ்மன் அப்படிங்கிறவர் இறந்துட்டார். Daniel Kahneman one of the very few peoples I know economics படிக்காம எக்கனாமிக்ஸ் நோபல் பிரைஸ் வாங்கினவர். எல்லாரும் என்ன அசியூம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, இந்த ஹியூமன்கிறவன் வந்து ஒரு ரேஷனல் ஹியூமன் பீயிங்கு, அவனுக்கு வந்து எந்த ஃபீலிங்ஸும் இமோஷன்ஸும் இருக்காது, அவன் எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து ரிசர்ச் பண்ணி எல்லா ஃபேக்ட்ஸும் பார்த்த அப்புறம்தான் அவர் டிசிஷன் எடுப்பார் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அது மாதிரி இல்லை. எல்லா ஹியூமன்ஸுக்கும் பயசஸ் அண்ட் ஹியூரிஸ்டிக்ஸ் இருக்கும், அந்த பயஸ்ட் டிசிஷன் மேக்கிங் எடுப்பாங்க அப்படிங்கிறத அவர் காமிச்சார். அதே மாதிரி லாஸுங்கிறது பயங்கரமாக வலிக்கும். ஒரு loss is twice as painful as the same happiness அப்படிங்கிறத சொன்னார். அதாவது ஒரு பத்து ரூபா நஷ்டம் ஆயிடுச்சுன்னா அந்த வலி பத்து ரூபா ப்ராஃபிட்டோட இது பல மடங்கு இருக்கும். என்னை நைட்டில் கூப்பிட்டு எந்த ஸ்டாக்லலாம் நீங்கள் கோல் விட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா என்னால் நினைவு வச்சுக்க முடியும். எதில் பெருசாக லாபம் சம்பாதிச்சிங்கன்னா எனக்கு ஞாபகம் இருக்காது. அதான் லாஸ் அவர்ஷன். இது மாதிரி பல விஷயங்களை நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாரு. பட் எல்லாரும் என்ன கேட்டது என்னன்னா, ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் டேனியல் கேஹ்மனுக்கும் என்ன சம்பந்தம், ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் டேனியல் கேஹ்மனுக்கும் என்ன பெரிய சம்பந்தங்கிறத பற்றி தான் இன்னத்து ப்ரோக்ராம். இப்போ பர்ஃபெக்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் ஒரே சமயத்தில் இருந்ததுன்னா மார்க்கெட் வேல்யூவேஷன் எப்போதும் பர்ஃபெக்டாக இருக்கும். மார்க்கெட்டை நம்மளால பீட்டே பண்ண முடியாது. பட் வாரன் பஃபெட் அது மாதிரி பல பேர் வந்து மார்க்கெட்டை ஒரு ஹியூஜ் ஃபேக்டரில் பீட் பண்ணியிருக்காங்க. இது ஏன்னா மக்களோட கம்ப்ளீட் சைக்காலஜிங்கிறது பியூர் எக்கனாமிக்ஸ் மட்டும் இல்லை, பல விஷயங்கள்னால மாறும். இமோஷன்ஸ், ஃபியர், கோபம், தாபத்தினால மாறும். அதை வந்து இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர்ல மிஸ்டர் மார்க்கெட் அப்படின்னு சொன்னார் பஃபெட்டோட குரு நம் பெஞ்சமின் கிரஹம். அதனால இந்த ஒரு ஆறு பிரின்சிபல் இருந்தது which Daniel Kahneman use பண்ணது. இந்த ஆறு பிரின்சிபலை பற்றி ஒரு பேப்பர்லேயும் வந்திருந்தது. பட் அந்த பேப்பரில் படித்ததோட என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸை வச்சு இந்த ஆறு விஷயத்தை பற்றி உங்களோட பேசலாம்னு நினச்சேன். கூட வினோத் இருக்கான், இப்படி பேசலாம். So Vinod, what you think of thinking fast thinking slow?
ரொம்ப ஃபேவரட்டான புக்கு. நீங்கள் தான் அந்த புக்கை என்னை படிக்க வச்சீங்க. அந்த புக்கை என்னை படிக்க வச்சதுக்கு மிக்க நன்றி. அதனால் நீங்கள் சொன்னதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். அவர் சொன்னதும் உண்மைதான். எல்லாரும் நினச்சிக்கிறோம், நம்ம திரும்பி பார்க்கும்போது ஹைன்சைட் பயஸில் நம்ம எல்லாரும் இப்பயும் கரெக்ட் டெசிஷன் எடுப்போம். ஒரு ஃபேமஸ் எக்ஸாம்பிள் எப்படின்னா, நீ யாரை போய் கேட்டாங்களா இப்போ ஸ்லேவரி பற்றி பேசணும்னா எல்லாரும் சொல்லுவோம், no slavery is wrong, slavery is பேட்னு நம்ம ஒத்துப்போம். ஆனால் அது ஹைன்சைட் பயஸ். அந்த நாளைக்கு அந்த நேரத்தில் இருக்கும்போது உலகமே வந்து அப்படி ஃபீல் பண்ணல. அதுல என்ன தெரியுதுன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஸ்டாக்கை பார்த்து நீங்கள் ஒரு ஃபீல் பண்ணலாம், அது ரிவர்ஸில் பார்க்கும்போது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். அதில் தான் அந்த ஹேலோ எஃபெக்ட் பற்றி ஃபர்ஸ்ட் சொல்லுது.
ஹேலோ எஃபெக்ட்னா என்னன்னு நான் சொல்றேன். That is, you start loving a stock so much that you forget the real numbers and uh, you hold on to the stock, hoping or buy that stock based on what uh, effect that company has on you.
Yes
இப்போ என்ன பார்த்தேன்னா என்னோட ஹேலோ எஃபெக்ட் வந்து டாடா குரூப் தான். R and T, Ratan Tata and his uncle J R D Tata. So இது எங்கள் அப்பானால எனக்கு ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ். ஸோ நீங்கள் ஹேலோ எஃபெக்டில் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டா கூட you will take a huge hit. Of course, halo effect cannot stop you from buying a stock when it is down and out. But ஒரே ஹேலோ எஃபெக்ட்னால the love for Ratan Tata should not blind you into buying a stock which is overvalued. நான் இதனால இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டாடா கன்சியூமரை வைர ஊசின்னு சொல்லிடுவேன். அதே மாதிரி டாடா கம்யூனிகேஷன்ஸும் வைர ஊசின்னு, because simply the valuations don't justify me buying that stock. Indian ஹோட்டல்ஸும் வைர ஊசின்னு. So yes, he's great, yes, these are wonderful businesses, but எந்த விலைக்கு நீங்கள் கொடுக்கணுங்கிறது ரொம்ப important. So if you start doing this, then you will get very poor returns. இது நான் என்னோட case with Ratan Tata and Tata Group. இப்போ ரீசெண்டாக ஒரு மணி மேனேஜர் வந்து கன்சிஸ்டன்ட் காம்பவுண்டிங் அப்படின்னு ஒரு தியரியை போட்டு ஹைலி எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்ஸ் வாங்கிட்டே இருந்தார். இப்போ ரெண்டு மூணு வித்துட்டார். அதில் ஒன்று ஏஷியன் பெயிண்ட்ஸு, இன்னொன்று வந்து ஒரு சப்பல் கம்பெனி ரிலாக்ஸ். ஒன்று ரிலாக்ஸை விட்டு கம்ப்ளீட்டாக ஒரு எக்ஸிட்டே ஆகிட்டே இருக்கும். ஏஷியன் பெயிண்ட்ஸ் அவர் கமான் கமான் குதிரமாய் சொல்லிட்டு இருக்கிறார். ஏஷியன் பெயிண்ட்ஸில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் சப் ஆப்டிமல் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்னு, லாஸ்ட் ஒன் இயரில் much lesser than the market. இதோட பிரைமரி ரீசன் என்னன்னா, அது வந்து already highly over valued. One year back it was at sixty five to seventy times earnings. Even today it's at fifty times earnings. எப்படின்னா, what is happening next twenty years, thirty years க்ரோத்தை discount பண்ணி இன்னைக்கே வாங்கணும்னு பார்க்குறீங்க. வைர ஊசின்னு வைர ஊசி அது. And it is a very low entry barrier. யார் வேணால் பெயிண்ட்டை ஈஸியாக காப்பி அடிச்சிடலாம், and it's easy to manufacture and easy to sell. ரொம்ப நாளைக்கு வந்து எக்ஸப்ட் ஃபாரின் கம்பெனிஸ் தவிர பெரிய காம்படிஷன் இல்லாமல் இருந்தது அது. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபர்ஸ்ட் இண்டிகோன்னு ஒருத்தன் போட்டு தோனி காமிச்சு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டான். அது lower end of the market, it started hurting them, but not much. அப்புறம் ஜேஎஸ்டபிள்யூ வந்து பெயிண்ட் ஆரம்பிச்சான். பட் இப்போ ரியல் ப்ராப்ளம் என்னன்னா, பிர்லா வந்து ஒரு பத இருபதாயிரம் கோடி இறக்கி பிர்லா பெயிண்ட்ஸ்ன்னு போட போகிறோம். Birla is already selling cement.
So he is already addressing the channel through which you are doing paint. அதே இடத்துல அதே கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் பெயிண்டை இறக்க போகிறான். பிடிலைட்டும் பெயிண்ட் பண்ண போகிறாங்கன்னு ஒரு ரூமர் இருந்தது. இந்த ஃபெவிகால் பண்ணுறவங்க அவனும் அதே லெவலில் இருக்கான். Now the arrival of Pidilite and uh, Birla Paint will definitely dent margins. You are making fat margins. And because of high interest rates, real estate market ப்ரெஷரில் இருந்தது. இதெல்லாம் பார்த்து I'm not saying it's a bad company, but அந்த returns are not going to be extraordinary. நம்ம வந்து இது வந்து Asian Paint super company, super performer நீங்கள் வாங்கினீங்கன்னா you will get into serious under performance. And if you have been caught at the peak, you may even lose money. Not to losing money in actual sense, but adjusted to inflation, you may lose money. And dividend return கூட அவ்வளோ ஹையாக இருக்காது. இந்த டைப் ஆஃப் ஹேலோ எஃபெக்டில் வந்து you can look at Pidilite Industries, Asian Paints, you can look at Britannia, you can look at Godrej Consumer, Hindustan Uni Hindustan Unilever now finally got to fifty two week low, Unilever, H D F C Bank. இது மாதிரி பல கேசஸில் ஹாலோ எஃபெக்டில் நம்ம மாட்டிப்போம். The promoter is great does not mean valuations don't matter. இதுதான் ஹாலோ எஃபெக்ட் நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
இந்த ஏஷியன் பெயிண்ட்ல வந்து இதில் பெஸ்ட் என்னன்னா, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து பாஸ்ட் பாருங்க, ரிட்டர்ன்ஸ் காம்பவுண்டிங் ஃபைவ் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட் வருது, இதே டென் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா twenty percent compounding per year வருது. நீங்கள் ஷேர் ப்ரைஸ் மாத்திரம் கன்சிடர் பண்ணீங்கன்னா, forget dividend and all that. அதில் என்ன ப்ராப்ளம்னா, two thousand seven two thousand எயிட்லேருந்து there has been lot of free money floating in the market. So even if you take twenty year compounding, Asian Paints will show very nice returns. It might even show eighteen percent, twenty percent compounding for twenty years. நீங்க ஆனால் அதுக்கு what you have to do is you have to analyze before this free money came into picture. If you take from nineteen ninety to two thousand eight, two thousand nine, நாலு ரூபாய் இருந்த ஷேர் வந்து நாற்பது ரூபாய்க்கு தான் போச்சு. That is compounding at twelve percent. So that is actual reality of Asian Paints. So if you remove this free cash flow and F I I splurging money in India because of அங்கே அந்த ஊரில் ஃப்ரீயாக பணம் கொடுத்ததுனால, அதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு, ஆனந்த் சொன்னது மாரி வர போகிற ஹெட்விண்டோட ப்ரெஷரும் பார்த்தா, எஸ், நைன்டி எயிட் பிஇலேருந்து இப்போ ஃபிஃப்டி பிஇக்கு கரெக்டாக இருக்குது. எங்கள் மெட்ரிக்ஸ் பிரகாரம் இன்னும் வைரல் சொல்லி தான் இருக்குது. நிறைய பேர் எப்படி சொல்லுவாங்கன்னா, அவர் சொன்னது மாரி நிறைய அனலிஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, அது இப்போ வந்து நல்லா கரெக்டாக ஆயாச்சு, இப்போ திருப்பி வாய்ப்பு இருக்குது, ஹண்ட்ரடுக்கு போகும், ஹண்ட்ரட் டென் போகும். அதை நான் ஒத்துக்கிறேன், மேபி போகலாம் ஷார்ட் டேர்மில். ஆனால் அந்த ரிஸ்க் அவங்களால தாங்க முடியுமா தான் என்னோட கேள்வி. இவர் சொல்றது மாரி தான் அடுத்த இதில் சொல்லுவார், அடுத்த ப்ராப்ளம்ல ஃபர்ஸ்ட் இதுலேயே சொன்னார் வந்து.
ரெண்டாவது வந்து I want to law of small numbers.
ஆமா ஆமா
அதாவது என்னன்னா, With a small set of data you jump into big conclusions.
Yes.
இது மார்க்கெட் ட்ரெண்டுன்னு நினைக்க வேண்டியது. அண்டு இன்னொன்று என்ன தெரியுமா, சின்ன விலையில ஒரு ஸ்டாக் வாங்கினா பெருசாக காம்பவுண்ட் ஆகும்னு.
ஆமாம்
You have to understand one thing. Micro கேப்லேயே page இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு கம்பெனி வந்தது. அது நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம், இப்போ என்ன விலைன்னு கூட எனக்கு தெரியாது. இப்போ இறங்கி கரெக்டாக இருக்குது.
ஆமாம்
அதுவும் இதே மாதிரி ப்ராப்ளம் தான்.
ஆமாம்
அவன் என்ன பண்ணான், ஜாக்கின்னு ஒரு பிராண்டை கொண்டு வந்தான். It became universally successful.
ஆமாம்
ஜாக்கி வந்து எல்லாரும் வந்து ரெண்டு ரெண்டு ஜட்டி வாங்கினா கூட எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அந்த வேல்யூவேஷனுக்கு கொண்டு போயிட்டாங்க. பயங்கரமாக போயிடுச்சு அது.
ஆமாம் ஃபார்ட்டி த்ரீக்கு போயிட்டு இப்போ தேர்ட்டி ஃபோருக்கு வந்து.
ஆ so forty three thousand per ஷேர்லேருந்து it's fallen to thirty four thousand. ஏன்னா சடனாக ஜாக்கி எக்ஸ்பெக்டேஷன் அளவில் விற்கலை, அது அடிபட்டுன்னே இருக்குது. பிஇ இன்னும் செவன்ட்டி ஒன், இங்கேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் இறங்கலாம். அப்போ கூட it is thirty five times earnings. இதுதான் லா ஆஃப் ஸ்மால் நம்பர்ஸ். பேட்டாவும் இதே மாதிரி தான். எல்லாம் ஓகே தான், ஸ்கூலுனா பேட்டா தான், எல்லாம் okay. But Bata at sixty three times earnings will pummel you.
ஆமாம்
ஸோ இந்த லா ஆஃப் ஸ்மால் நம்பருங்கிறது ஸ்மால் is beautiful அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பெரிய தப்பு. ஒரு ஷேர் அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு விற்கிறதுனா there must be a very good reason. ஒரு ஆர்டர் வந்துடுச்சு, ரெண்டு ரூபா ஷேர் பத்து ரூபாய்க்கு போகும்னு அவசியமே கிடையாது. அதனால ரெண்டு இன்னைக்கு பேசியிருக்கேன்னா, ஒன்று ஹாலோ எஃபெக்ட், ஒன்று law of small numbers. You want to say something on law of small numbers?
ஆமாம் லா ஆஃப் ஸ்மால் நம்பர்ஸில் என்ன ப்ராப்ளம்னா, நம்ம எல்லாரும் என்ன யோசிக்கிறோம்னா, நம்ம டேபிளில் உட்காரும்போது இல்லைனா ஒரு கேமில் விளையாடும் போது ஒரு மைண்ட் செட்டோட போகிறோம், நம்ம தான் ஜெயிக்க போகிறோம்னு. ஆனால் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் அப்படி என்டர் பண்ண முடியாது. ஏன்னா லைக் கேமில் ஒரு ஆள் ஜெயிக்கிறதுக்கு பாக்கி எல்லாரும் தோற்று போகணும். டென்னிஸ் மாரி நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால், நீங்கள் ஒரு டென்னிஸ் டோர்னமெண்ட்டில் இப்போ ராஜர் ஃபெடரர் வந்து சாம்பியன் ஆகிறாருன்னா அவர் பின்னாடி ஒரு ஆயிரம் பேர் லூஸ் பண்ணணும், அப்போ தான் அவர் சாம்பியன் ஆக முடியும். அதேமாரி மார்க்கெட்டில் வந்து ஒரு கம்பெனி வந்து சூப்பர் கம்பெனியாக இருக்குன்னா எல்லா கம்பெனியும் சூப்பராக இருக்காது. நிறைய company equal amount of company வந்து படுத்துட்டு இருக்கும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கம்பெனி சூப்பராக போடுதுன்னா அந்த செக்டரே வந்து சூப்பர்னு ஒன்றும் கிடையாது. அதுமாரி ஒரு இதுவும் எழுதி கிடையாது. நிறைய பேர் இப்போ ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து நல்லா பண்ணதுன்னா பாக்கி பெயிண்ட்ஸ் கம்பெனி அடிப்படும். ஏன்னா ஏஷியன் பெயிண்ட் விற்க இடத்துல அந்த பாக்கி கம்பெனியால் விற்க முடியல. அதேமாரி இப்போ வேற ஏதாவது புது கம்பெனி வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸை ஹர்ட் பண்ணதுன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸ் நம்பர் கீழே சப்ரஸ் ஆகும். ஏஷியன் பெயிண்ட்ஸ் இன்னும் அப்படியே மேலே இருக்க முடியாது. ஒரே இடத்துல ரெண்டு பேரும் விற்க முடியாது. ஆனந்த் சொன்ன மாதிரி தான் ஜாக்கினா நீங்கள் ரெண்டு ஜெட்டியை போட்டுன்னு சுத்த முடியாது, ஒன்று தான் போட முடியும். அதை மனசை வச்சுக்கோங்க. இதுதான் அந்த லா ஆஃப் ஸ்மால் நம்பர்ஸ். என்ன சொல்றேன்னா, ஒரு சின்ன டேட்டா செட்டை வச்சுட்டு ஒரு சின்ன சாம்பிளை வச்சுட்டு நீங்கள் பெரிய கன்க்ளூஷன்ஸை பண்ண முடியாது. நம்ம எப்பயும் அதான் யோசிக்கிறோம், எப்படியாவது ஒரு நம்பரை ஃபிகர் அவுட் பண்ணிடலாம், அஸ்ட்ராலஜியில் நம்பர் மாரி ஏதாவது ஒரு நம்பரை பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணலாம் பண்ணலாம்னு யோசிக்கிறோம். எல்லாருக்கும் வின் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் இது மாரி ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் மார்க்கெட் சிஸ்டமை பார்க்கும்போது நீங்கள் ஒரு ஸ்மால் நம்பர்ஸாக அதை வந்து சின்னதாக்கி பார்க்க முடியாது. அதை வச்சு நீங்கள் ஒரு பேட்டர்னும் வர்றதெல்லாம் நீங்கள் வச்சு ஒன்றும் சொல்ல முடியாது. அதுவும் பை சான்ஸ் நீங்கள் அந்த அனாலிசிஸ் பண்ணி ஏதாவது ஒரு ஸ்டாக் நல்லா வாங்கிட்டீங்க, அதை விட சூப்பராக போயிடுச்சுன்னா அந்த ஒரு இதனால நீங்கள் எல்லா வரப்போகிற ஸ்டாக் நீங்கள் பிக் பண்ணலாம் சூப்பராக இருக்கும்னு ஒரு நிச்சயமும் கிடையாது.
ஸோ இன்னைக்கு இந்த ரெண்டை பார்த்தோம், நாளைக்கு இன்னொரு ரெண்டை பார்ப்போம். இன்னைக்கு வந்து நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு மார்க்கெட் இல்லை actually, but I am very happy that I could talk about Daniel Kahneman. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள், அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.